பத்திரிகை தொலைக்காட்சி ஊடக நண்பர்களுக்கு வணக்கம் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு அறிவிப்பை இப்பொழுது வெளியிடுவதை மகிழ்ச்சியாக பார்க்கிறோம் பாட்டாளி மக்கள் கட்சி அதனுடைய தலைவர் மரியாதைக்குரிய மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு தேர்தல் ஆணையத்தின் மத்திய தேர்தல் ஆணையத்திடமிருந்து ஒரு கடிதம் கிடைக்கப்பட்டிருக்கிறது அந்த கடிதத்தை உங்கள் மூலமாக ஊடகங்கள் மூலமாக வெளியிடுவதை பாட்டாளி மக்கள் கட்சியுடைய அங்கீகாரம் தொடர்பான பல்வேறு விமர்சனங்கள் இருந்து வரக்கூடிய வேளையில் தேர்தல் ஆணையம் கடந்த ஒன்பதாம் தேதி ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி மகாபலிபுரத்தில் நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்தில் ஏற்றப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையில் ஏக ஒருமனதாக ஏற்றப்பட்ட தீர்மானம் பதவி காலத்தை ஓராண்டுகள் நீட்டித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது அதனைத் தொடர்ந்து அதனுடைய தீர்மான நகல்கள் கடிதம் தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பப்பட்டது அவற்றையெல்லாம் பரிசீலனை செய்து தேர்தல் ஆணையம் ஒரு கடிதத்தை எங்களுக்கு அனுப்பியிருக்கிறது அதை உங்களுக்கு இப்பொழுது வெளியிடுகிறோம் 하고 음사 보내서 잡다선 서아요야 우리 기 앉으 간다. பத்திரிகை நண்பர்களே இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக மரியாதைக்குரிய மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை அங்கீகரித்திருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைமை அலுவலகம் தற்பொழுது பத்திரிகையாளர்கள் சந்திப்பு நடைபெறக்கூடிய இந்த இடமான நம்பர் பத்து தெரு டி நகர் சென்னை பதினேழு என்பதை அங்கீகரித்திருக்கிறது தலைவர் செயலாளர் பொருளாளர் உள்ளிட்ட பதவிகளுக்கான பதவி காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி வரை நீட்டித்து இந்த மூன்று முக்கியமான முடிவுகளை தேர்தல் ஆணையம் எங்களுக்கு வழங்கியிருக்கிறது அதனுடைய கடிதத்தை தான் உங்களுக்கு இப்பொழுது நாங்கள் காட்டினோம் இந்த கடிதத்தை இப்பொழுது உங்கள்கிட்ட நான் அப்படியே வாசிச்சிடுறேன் ஒன்பது செப்டம்பர் ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி பிரசிடென்ட் பாட்டாளி மக்கள் கட்சி நம்பர் டென் திலக் ஸ்ட்ரீட் டி நகர் சென்னை பதினேழு சப்ஜெக்ட் பாட்டாளி மக்கள் கட்சி ரெஜிஸ்டர்ட் அன்ரெகனைஸ்டு பொலிட்டிக்கல் பார்ட்டி அண்டர் செக்ஷன் டுவெண்ட்டி நைன் ஏ Of Representative of People Act 1951, extension of term of office bearers of the party regarding. Sir, so, I am directed to refer to your letter dated 10 8 2025 and 11 8 2025 on the subject cited and the state that the party request for extension of term of office bearers of the party till. 1st August 2026 has been acceded to by the competent authority. இது அத்தாரிட்டி இது என்னவென்றால் இதனுடைய கடித நகல் நம்பர் பத்து திலக்கு தெருவுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது கடந்த ஒன்பதாம் தேதி ஆகஸ்ட் மாதம் மகாபலிபுரத்தில் பொதுக்குழு நடைபெற்றது அந்த பொதுக்குழுவை தொடர்ந்து பத்தாம் தேதி அதனுடைய தீர்மான நகல்களையும் கடிதத்தையும் தேர்தல் ஆணையத்திற்கு நாங்கள் முறைப்படி தெரிவித்தோம் அதில் உள்ள சில கூடுதல் தகவல்களை அடுத்த நாள் பதினொன்றாம் தேதி கொடுக்கப்பட்டோம் இந்த இரண்டு கடிதத்தையும் அடிப்படையாக கொண்டு கடந்த ஒரு மாத காலமாக இதை ஆய்வு செய்து தேர்தல் ஆணையம் அன்புமணி ராமதாஸ் அவருடைய பதவிக்காலத்தை ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒன்றாம் தேதி வரை நீட்டித்து அதற்கான அங்கீகாரத்தை வழங்கியிருக்கிறார்கள் கட்சியினுடைய தேர்தல் கட்சியினுடைய தலைமை அலுவலகமாக நமது இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த சென்னை அலுவலகத்தை அவர்கள் அங்கீகரித்திருக்கிறார்கள் அதோடு கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்பதையும் உறுதி செய்திருக்கிறார்கள் இன்னொரு கூடுதலான செய்தி பாட்டாளி மக்கள் கட்சிக்கான சின்னம் மாம்பழம் சின்னமும் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது வரக்கூடிய நான் சட்டமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி மாம்பழம் சின்னத்தில் போட்டியிடுவதற்கான அனுமதியும் இதற்கு முன்பாகவே தேர்தல் ஆணையம் எங்களுக்கு வழங்கியிருக்கிறது அதன் அடிப்படையில் தேர்தலின் போது சின்னம் ஒதுக்குவதற்கான ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் சைன் பண் கையொப்பமிடுவதற்கான அங்கீகாரம் என்பதும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது இதன் மூலமாக சமீப காலமாக இருந்த சில குழப்பங்கள் இப்பொழுது தீர்த்து வைக்கப்பட்டிருக்கிறது ஒட்டுமொத்த பாட்டாளி மக்கள் கட்சி மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் எதிர்காலத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியை சிறப்பாக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வழிநடத்துவதற்கு வழிநடத்தக்கூடிய வகையில் இந்த அறிவிப்பு என்பது வெளிவந்திருக்கிறது அது பெரும் மகிழ்ச்சி அளிக்கிறது இந்த தருணத்தில் நாம் தெரிவித்துக் கொள்வது என்னவென்றால் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பொதுச்செயலாளர் வடிவேலர் ராவணன் அவர்கள் பொருளாளர் திருமதி அவர்கள் கட்சியினுடைய நிறுவனர் மரியாதை மருத்துவர் ஐயா அவர்கள் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடியவர்கள் மட்டும்தான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொடி பயன்படுத்த முடியும் இது ஒரு காலத்தில் ஐயா அவர்கள் நிறுவனர் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை தொடர்ச்சியாக அவர் நிறுவனர் தான் நிறுவனராக இருந்து தான் எங்களை வழிநடத்துவார் அவருடைய நோக்கங்களையும் அவருடைய லட்சியங்களையும் நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஒரே நோக்கம் அதை நிறைவேற்றுவதற்கு மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சிறப்பாக அந்த பணியை இதுவரையில் செய்து வருகிறார் அதை நாங்கள் தொடர்ச்சியாக செய்வோம் இந்த அறிவிப்பு இப்பொழுது வெளிவந்தது இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பாக இது இதுபோன்று தேர்தல் ஆணையம் எங்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை இந்த வழங்கியிருக்கிறது என்று சொன்னபோது அதனுடைய நகல்கள் உத்தரவுகள் காட்டுங்கள் என்று பத்திரிகையாளர்கள் சில நண்பர்கள் நீங்கள் கேட்டீர்கள் அதன் அடிப்படையில் உங்களுக்கு நாங்கள் இதை காண்பிக்கின்றோம் இந்த தருணத்தில் குழப்பங்கள் தீர்ந்துவிட்டது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் மருத்துவர் அன்புமணி ராதம் ராமதாஸ் அவர்கள்தான் என்பதை தெளிவுபடுத்தியிருக்கிறோம் இனிவரும் காலங்களில் பத்திரிகை தொலைக்காட்சி ஊடக நண்பர்களுக்கு ஒரு அன்பு வேண்டுகோள் பாட்டாளி மக்கள் கட்சி என்பது மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைமையில் உள்ள இயக்கம்தான் எனவே நீங்கள் செய்தி வெளிகின்ற பொழுது இந்த அணி அந்த அணி என்று போடுவதை தயவு செய்து இந்த நிமிடத்திலிருந்து தவிர்க்க வேண்டுமாய் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் அதேபோன்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அவரோடு இருக்கக்கூடிய தான் கட்சியினுடைய நிர்வாகிகளாக கட்சியினராக இருந்து வருகிறார்கள் எனவே இதை கருத்தில் கொண்டு எதிர்வரும் காலத்தில் கடந்த முறை கூட நான் வந்து இந்த மாதிரி ஒரு பத்திரிக்கையாளர் சந்திப்பில் சொன்னேன் அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது தேர்தல் ஆணையத்தினர் அன்புமணி ராமதாஸின் ஆதரவாளர் அப்படின்னு நீங்கள் போட்டிருந்தீங்க நான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரப்பூர்வமான செய்தி தொடர்பாளர் அந்த அடிப்படையில் நீங்கள் இனிவரும் காலத்தில் அன்புமணி ராமதாஸ் அவருடைய தலைமையை ஏற்றுக்கொண்டவர்கள் தான் பாட்டாளி மக்கள் கட்சி என்று நீங்கள் அழைக்க வேண்டும் அதை உங்களுக்கு அன்பு வேண்டுகோளாக அந்த நேரத்தில் விடுக்கின்றோம் இன்னொரு செய்தி இப்போ சமீப காலத்தில் நடந்த பல்வேறு குழப்பங்களின் அடிப்படையில் அதன் தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சியினர் நூறு சதவீதம் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பின்னால் அவருடைய தலைமையை ஏற்று அவர் மீது நம்பிக்கை வைத்து பயணித்து கொண்டிருக்கிறார்கள் ஒரு சிலர் சில குழப்பங்கள் காரணமாக யார் கட்சி என்று சொல்லக்கூடிய குழப்பத்தின் காரணமாக இருக்கக்கூடியவர்கள் உங்கள் மூலமாக அவர்களுக்கு அன்பு வேண்டுகோள் அழைப்பை விடுக்கின்றோம் அனைவரும் வாருங்கள் நாம் எல்லாம் ஒன்றாக இணைந்து இந்த இயக்கத்தை நடத்தினோம் பல்வேறு சோதனைகளை சந்தித்தோம் பல்வேறு தியாகங்களை செய்தோம் எதிர்காலத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியை தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற அடிப்படையில் நீங்களெல்லாம் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவனுடைய தலைமையின் மீது நம்பிக்கை வைத்து இதுவரையில் சற்று பிரிந்திருக்கக்கூடியவர்கள் ஒதுங்கியிருக்கக்கூடியவர்கள் அவர்களையும் இந்த தருணத்தில் அழைக்கின்றோம் அதன் அடிப்படையில் எதிர்காலத்தில் தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு அசைக்க முடியாத ஒரு அரசியல் இயக்கமாக மாற்றுவதற்கான பணிகளை மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நடத்தி வருகிறார் நீங்கள் கூட பார்த்திருப்பீர்கள் நடைபயணத்தை ஒவ்வொரு மாவட்டமாக சென்று நடத்தி வருகிறார் பொறுப்புள்ள எதிர்க்கட்சியாக தமிழ்நாட்டில் செயல்படுத்தி வருகிறார் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தவறுகளை அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளை அம்பலப்படுத்தக்கூடிய முதன்மையான பணியை மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் செய்து வருகிறார் ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்களும் அன்புமணி ராமதாஸ் அவருடைய செயல்பாடுகளின் மீது நம்பிக்கை வைத்து பாட்டாளி மக்கள் கட்சியை இவரால் தான் எதிர்காலத்தில் வழிநடத்த முடியும் இவர்தான் கட்சியினுடைய தலைவராக இருக்க வேண்டும் என்ற ஒட்டுமொத்த தமிழக மக்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்களுடைய விருப்பத்தின் அடிப்படையில் தேர்தல் ஆணையத்தில் கிடைக்கப்பட்ட இந்த அறிவிப்பு எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சியை அளிக்கிறது ஒருவேளை கட்சி பெயரையோ கட்சி கொடியையோ மற்றவர்கள் பயன்படுத்தின என்ன மாதிரி அதை வந்து உங்கள் மூலமாக சொல்கிறோம் பயன்படுத்தக்கூடாது பயன்படுத்துவது தவறு என்பதை உங்களிடம் நாங்கள் இந்த மூலமாக தெரிவித்துக்கிறோம் குறிப்பாக ஊடக நண்பர்களுக்கு தான் இந்த செய்தி பல ஊடக நண்பர்கள் இரண்டு குழுக்கள் என்றும் அணி என்றும் அது செய்யக்கூடியதை நீங்கள் தவிர்க்க வேண்டுமா இந்த நேரத்தில் கேட்டுக்கிறோம் நிறுவனர் வந்து என்னுடைய படத்தை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு கட்சி கொடிய அதாவது மருத்துவர் ஐயா அவருடைய நோக்கம் என்பது தமிழ்நாட்டில் வன்னியர்கள் மற்றும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து சமுதாய மக்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் உரிய விகிதாச்சார இடஒதுக்கீடு பெற வேண்டும் என்பது அதே போன்று பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சி அதிகாரத்தை வேண்டும் இந்த இரண்டு லட்சியத்தையும் அடைவதற்கான பயணம் தான் இது எனவே அவர் நிறுவனராக கொண்டுதான் இந்த பயணத்தை தொடங்குகிறோம் அவருடைய ஆலோசனை அடிப்படையில் அவருடைய கருத்துக்களை செயல்பட வேண்டும் என்ற அடிப்படையில் தான் எங்களுடைய பயணம் என்பது தொடர்கிறது எனவே கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா என்பதில் எந்த மாற்றம் தன் பாமகா வந்து தேர்தலை கண்டித்து விட்ட கட்சி கிடையாது பதிவு செய்யப்பட்ட கட்சி பதிவு செய்யப்பட்ட கட்சிக்கு வந்து தேர்தல் அழைக்கும்போது கடி அவங்க அனுப்ப முடியுமா அந்த விஷயத்தை முக்கியத்துவம் தலையிட முடியுமா உங்களுக்கு உங்களுக்கு வந்து மூன்று விதமான தேர்தல் ஆணையத்தினுடைய மூன்று இருக்கு ஒன்று பதிவு செய்யப்படாத அரசியல் இயக்கம் அதற்கு எந்த அதுவும் கிடையாது பதிவு செய்யப்பட்டு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் இயக்கம் பதிவு செய்யப்பட்டு அங்கீகரிக்கப்பட்டு பிறகு அங்கீகாரத்தை இழந்திருக்கக்கூடிய அன் அன்ரெகனைஸ்டு பொலிட்டிக்கல் பார்ட்டி இதையும் கண்காணிக்கக்கூடிய வழிநடத்தக்கூடிய அவர்களையும் முறைப்படுத்தக்கூடிய பணி என்பது தேர்தல் ஆணையத்திடம் இருக்கிறது அந்த அடிப்படையில் தான் இது கொடுக்கப்பட்டிருக்கிறது அங்கீகாரத்தை இழந்திருக்கக்கூடிய அரசியல் இயக்கங்களுக்கு அதற்கான கட்சி சின்னங்கள் ஒதுக்குவதற்கான அதிகாரம் என்பதும் தேர்தல் ஆணையத்திடம் இருக்கிறது அந்த அடிப்படையில் தான் இது வழங்கப்பட்டிருக்கிறது எனவே தற்பொழுது இருக்கக்கூடிய குழப்பம் என்பது தீர்ந்திருக்கிறது மகிழ்ச்சியானது இன்னொரு தருணத்தில் நாம் பிறகு சந்திப்போம் நான் வந்து மீண்டும் சொல்லிவிட்டேன் இப்பொழுது தேர்தல் ஆணையம் கொடுத்துருக்கக்கூடியது தான் சொல்லுவேன் ஏன்னா கட்சியினுடைய பைலா அங்கே இருக்குது இதில் பார்த்தீங்கன்னா கட்சியினுடைய தலைமை அலுவலகம் எங்கே அமைய வேண்டும் அப்படிங்கிறது இருக்குது இப்போ கூட சமீபத்தில் உறுப்பினர் அட்டை கொடுத்தாங்க அங்கேயும் தைலாபுரம் தட்டம் ஆனால் கட்சியினுடைய தலைமை அலுவலகம் சென்னையில் செயல்பட வேண்டும் என்பது தான் கட்சியினுடைய விதியின்படி அதன்படி செஞ்சுருக்கோம் ஏன்னா பைலா சம்பந்தமாக பல்வேறு தருணத்தில் நான் உங்கள்கிட்ட பேசியிருக்கேன் அதை மீண்டும் இந்த நேரத்தில் பதிவு செலுத்தவில்லை இன்றைக்கு முக்கியமானது தேர்தல் ஆணையம் கொடுத்துருக்கக்கூடிய இந்த அங்கீகாரம் இது ஒட்டுமொத்த கட்சியினருக்கும் மகிழ்ச்சி அளிக்கக்கூடியது அந்த விதத்தில் இந்த அறிவிப்பை உங்கள் மூலமாக வெளியிடுகிறோம் நன்றி ராமதாஸ்